நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எசேக்கியேல் 36:25-31 முடிய. நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன். நான் உங்கள் முன்னோருக்கு கொடுத்த நாட்டில் நீங்கள் வாழ்வீர்கள். அப்போது என் மக்களாயிருப்பீர்கள். நான் உங்கள் கடவுளாயிருப்பேன். உங்கள் எல்லா தீட்டிலிருந்தும் நான் உங்களை மீட்பேன். தானியம் முளைக்கச் செய்து அதை மிகுதியாய் விளையச் செய்வேன். உங்கள் மேல் பஞ்சம் வரவிடேன். நீங்கள் மக்களினங்களிடையே பஞ்சத்தால் இழிவுறாதபடி மரங்களின் கனிகளையும் வயல்களின் விளைச்சலையும் பெருக்குவேன். அப்போது நீங்கள் உங்கள் தீய வழிகளையும் தகாத செயல்களையும் எண்ணி உங்கள் பாவங்களுக்காகவும் உங்கள் அருவருப்பான செயல்களுக்காகவும் உங்களையே வெறுப்பீர்கள். சிந்தனை. இங்கு நம்பிக்கை ஊட்டும் இறை வாக்குகளை காண்கின்றோம். தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் உறுதி உள்ளவர் கடவுள் என காட்டும் வகையில் தவறு செய்த இஸ்ரேல் மக்களை மீண்டும் அவர்கள் நாட்டிற்கு அவர் கூட்டி வருவார். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். இவ்வார்த்தைகள் எரேமியா 31:34 வசனத்தை நம் நினைவிற்கு கொண்டு வருகின்றன. எசேக்கியேல் புதிய இதயத்தை பற்றி கூறுகின்றார். எரேமியா புதிய உடன்படிக்கை பற்றி கூறுகின்றார். இதனால் மக்கள் ஆண்டவரின் நியமங்களையும் நெறிகளையும் எளிதாக பின்பற்றுவர். யாவே இஸ்ரேலின் கடவுளாகவும் இஸ்ரேல் யாவேயின் மக்களாகவும் இருப்பர். இது கடவுளின் செயல். விடுதலை அளிக்கும் கடவுள் பாவத்திலிருந்து விடுபட்டு உள்ள தூய்மை பெறவும் வழிவகுப்பார். எனவே நம் பாவத்திலிருந்து விடுபட்டு நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.